இந்த சின்ன டப்பாவில் இருக்க ட்ராகனை தான் வந்துட்டு நம்ம தொட்டிக்கு மாற்றி வைக்க போகிறோம். ஒன்றில் வந்து கோகோ பீட்டில் போட்டு தான் வந்து விதையை வந்து வளர்த்தேன். அதுக்கப்புறம் கோகோ பீட்லேருந்து எடுத்து ஒரு சின்ன டப்பாவில் இருந்த மண்ணில் வந்து மாற்றி வச்சேன். இதுலேயே வந்துட்டு அந்த முள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நான் எப்படி இந்த ட்ராகனை வந்து ஃபஸ்ட்டு வளர்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னா, எங்கள் ஏரியாவில் ஒருத்தவங்க ட்ராகன் ஃபார்ம் வச்சுருக்காங்க. அங்கேருந்து வந்து ட்ராகன் கொண்டு வந்து விற்பாங்க. ஒன் கேஜி எயிட்டி ருபீஸ் அப்படின்னு விற்பாங்க. நானும் வந்துட்டு ஒன் டைம் வந்து வாங்கினேன். ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. அதுவும் வந்துட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா பிங்க் கலர் ட்ராகனு. அதுவும் ஒன் கேஜி வந்து எயிட்டி ருபீஸ் அப்படின்னு போட்டு கொடுத்தாங்க. ஆனால் வந்துட்டு நான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினனால எனக்கு ஒன்றரை கேஜிக்கு அதிகமாகவே கொடுத்தாங்க. இது வந்து கடையில் வாங்குறதுக்கும் ஓனாக ஃபார்ம் வச்சுருக்கவங்க கிட்ட வாங்குறதுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. கடையில் போய் கேட்டாக்க வந்துட்டு ஒன் கேஜி வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து சொன்னாங்க. நான் இங்கேயே வாங்கினேன். வாங்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. அதனால் இது எப்படியாவது நம்மளும் வந்துட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரே ஒரு பீஸு குட்டியாக கட் பண்ணி வந்துட்டு அந்த இதில் கொக்கோ பீட்டில் போட்டு வச்சேன். இது முளைக்குதா இல்லையாங்கிறது எனக்கு டவுட்டு தான். சரி சும்மா போட்டு வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வளர்க்க ஆரம்பித்தேன். பார்த்தா வந்துட்டு அது வளர்ந்துருச்சு. ஆனால் அதுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப எடுத்துச்சு. கிட்டத்தட்ட வந்து இது ரெண்டரை மாதத்துக்கு மேலே வந்து நான் விதை போட்டது. இப்போ வந்துட்டு அதில் முள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலேயும் நான் பாட்டில் மாற்றி வைக்கல அப்படின்னா அந்த செடி வருமானு எனக்கு தெரில. அதனால் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வைக்க பாட்டு இல்லாதனால நான் ரோஸ் செடி இருந்த பாட்டில், அதுக்கப்புறம் லெமன் செடி இருந்த பாட்டிலெல்லாம் வச்சுட்டேன். இதில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வளர்த்து முடிக்கிறோமா அப்படின்ட்டு.